Hi viewers, welcome back to our channel Techie Srini. நம்ம சேனலில் கண்டினியூஸாக digi gold schemes, monthly gold saving schemes, one time saving schemes எல்லாமே கண்டினியூஸாக போட்டுக்கிட்டு இருக்கோம். எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா சரவணா எலைட்டோட ஒரு ஜுவல்லரி சேவிங் ஸ்கீம் தான் பார்க்க போகிறோம். ஸ்கீம் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா my gold. இந்த ஒரு இன்ஸ்டால்மெண்ட் அமௌண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ருபீஸ் டூ தௌசண்ட் ருபீஸு. இதோட ஃப்ரீக்வன்சி பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்சிபிள் பேமெண்ட், எத்தனை முறை வேணாலும் கட்டலாம். ஆனால் மினிமம் டூ தௌசண்ட் ருபீஸ் கட்டணும். நம்ம கட்டுற amount twenty two carat gold வெயிட்டாக தாங்க இதில் வந்து வர வைக்கிறாங்க. இதில் ஓல்டு கோல்டு நம்ம டெபாசிட் செஞ்சுக்கலாம். ஸ்கீம் டியூரேஷன் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மந்த்ஸ். மற்ற ஸ்கீம்லாம் பார்த்தீங்கன்னா லெவன் மந்த்ஸ், டுவெல் மந்த்ஸ் இருக்கும். இந்த ஸ்கீம் ஆறு மாதத்துலேயே முடிஞ்சிடும். So number of instalment flexible. So எத்தனை இன்ஸ்டால்மெண்ட் வேணாலும் எத்தனை தடவை கட்டலாம். மினிமம் டூ தௌசண்ட் ருபீஸ் கட்டணும் ஆக்சுவலாக ஒரு இன்ஸ்டால்மெண்ட்டுக்கு. இது ஒரு ஃப்ளெக்ஸி ஸ்கீம். இது வெயிட் பேஸ்டாக இல்லை அமௌண்ட் பேஸ்டாக அப்படிங்கிறத நம்ம based on average gold rate படி அவங்க கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஒரு வந்து எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு எக்ஸாம்பிள். இல்லை நாலு இன்ஸ்டால்மெண்ட் கட்டியிருக்காங்க சிக்ஸ் மந்த்ஸில். டோட்டலாக நைன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கட்டியிருக்காங்க. கிராம் வந்து பார்த்தீங்கன்னா seventeen point one nine nine வருது. ஓகேவா? இது ஒரு ஆவரேஜ் ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு ஃபைவ் ஃபைவ் டூ ஃபோர், இதுதான் ஆவரேஜ் ரேட்டு. இப்போது இது வந்து ரெண்டு கேஸ் கொடுத்துருக்காங்க, case one, case two. Case one பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து கோல்டு ரேட் பார்த்தீங்கன்னா நீங்கள் க்ளோஸ் பண்ணுற அன்னைக்கு ஃபைவ் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் இருக்குது. அப்போது உங்களுக்கு ஆவரேஜ் ரேட்டோட த்ரீ செவன்ட்டி சிக்ஸ் உங்களுக்கு கூட ஆக்சுவலாக கரெக்டாக. அப்போது என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கிராமாகவே நீங்கள் வச்சுக்கலாம் ஆக்சுவலாக. அப்போது உங்களுக்கு எவ்வளோ உங்களுக்கு லாபம் கிடைக்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபோர் செவன் ஃபோர் உங்களுக்கு லாபம் கிடைக்கிது ஆக்சுவலாக. ஓகேவா? இதுவே நீங்கள் க்ளோஸ் பண்ணுற அன்றைக்கி ஃபைவ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஆகிடுச்சு. அப்போ ஆவரேஜ் ரேட்டோட three thousand two twenty four உங்களுக்கு கம்மி ஆக்சுவலாக. ஓகேவா? ஸோ அப்போ வந்து கம்மியாக இருக்கும்போது அப்போது என்ன பண்ணோம், நம்ம வந்து அமௌண்ட்டாக கன்வெர்ட் பண்ணிப்போம். ஓகேவா? அப்போ இந்த கிராமுக்கு அன்னைக்கு எவ்வளோ கிராம் அப்படின்னு செக் பண்ணும்போது ஸோ நீங்கள் சேர்த்து seventeen point one nine nine, but rate குறைஞ்சிருக்கனால அன்றைக்கி ரேட்டுக்கு பார்க்கும்போது eighteen point two six nine gram வருது. அப்போ உங்களுக்கு profit one point zero seven zero gram ஆக்சுவலாக. ஓகே, தான் ஆவரேஜ் ரேட் கால்குலேஷன். வந்து சிம்பிள் கால்குலேஷன் தாங்க ஆக்சுவலாக. கோல்டு ரேட் வந்து குறைஞ்சிருந்தது அப்படின்னா நீங்கள் அமௌண்ட்டாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். கோல்டு ரேட் வந்து கூடியிருந்தது அப்படின்னா நீங்கள் வெயிட்டாகவே வச்சுக்கலாம். இந்த ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா wastage, making charges, stone charges எல்லாமே நம்ம தான் கட்டணும். அது மாதிரி ஜிஎஸ்டி த்ரீ பர்சன்டேஜ் நம்ம தாங்க கட்டணும். ஏதாவது ஜாயினிங் கிஃப்ட்ஸ் இருக்குது, ஃப்ரீ கிஃப்ட்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. போனஸ் ஏதாவது தராங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. கோல்டு காயின் வாங்கலாமான்னு கேட்டிங்கன்னா வாங்கிக்கலாம். ஆன்லைன் பேமெண்ட் ஃபெசிலிட்டி இருக்குது. இதில் கோல்டு தவிர என்ன வாங்கலாம்னு பார்த்தீங்கன்னா டைமண்டு, பிளாட்டினம், சில்வர் வாங்கலாம். பட் அமௌண்ட் மட்டும் தான் கன்சிடர் பண்ணுவாங்க, வெயிட்டாக கன்சிடர் பண்ண மாட்டாங்க. ஓகே, எங்களுக்கு தெரிஞ்ச எல்லா இன்ஃபர்மேஷனும் இந்த வந்து சரவணா எலைட் சேவிங் ஸ்கீம் பற்றி போட்டிருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் வரும். Thank you so much for வாட்சிங் this video. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.